காலிஸ்தானி பயங்கரவாதி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய Sikh for Justice Gurpatwant Singh Pannun ஏற்கனவே கனடாவை மையமாக வச்சு அவங்க பல விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இவர் வந்து கடந்த சுதந்திர தினத்தின் போது மோடியை கொடியேற்ற அனுமதிக்காமல் தடுத்தால் உங்களுக்கு பதினோரு கோடி ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருந்தார். ஏற்கனவே இதே போல விவசாயிகள் போராட்டத்தின் போதும் கலவரம் தூண்டுறது மாதிரிலாம் பேசினான்னு பார்க்கலாம். இப்போ அவர் மீது இன்டர்போல் இவங்களோட சேர்ந்து ஒரு நடவடிக்கையை என்ஐஏ தொடங்கி இருக்கிறது. அவர் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறது. குறிப்பாக இந்த மோடி சம்பந்தமாக அவர் பேசிய வீடியோவை வைத்து இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
சார், தொடக்கத்திலேருந்தே பண்ண வந்து இந்தியாவுக்கு எதிராக ரொம்ப தெளிவாக கனடா அரசாங்கத்தையே திசை திருப்பினவர். இந்த இவர் சொல்றதை கேட்டுட்டு நடவடிக்கை எடுத்ததுனால இன்னைக்கு கனடால இருந்த ஜஸ்டின் ட்ரூ ட்ரூடே காணாம போயிட்டார்.
காணாம
ஏன்னா மக்களுக்கு உண்மை தெரியும், யார் வேணும், இந்த பயங்கரவாத காலிஸ்தான் இயக்கத்தை சேர்ந்தவர் வேணுமா, இந்திய அரசு வேணுமானா கனடா மக்கள் வந்து இந்திய அரசு வேணுங்கிறதை தெளிவாக சொல்லிவிட்டார்கள். அதை இந்த ஜஸ்டின் ட்ரூடே மாதிரி முட்டாள்கள் புரிந்து கொள்ளவில்லை. புரிந்து கொள்ளாதனால அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப இவங்க சொன்ன பொய்யெல்லாம், அந்த அரசாங்கமே சொன்ன பொய்யெல்லாம் பொய் என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் எதை குற்றச்சாட்டினார்களோ எதை உண்மை என்று சொன்னார்களோ எல்லாம் பொய் என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினால இவருக்கு யாரு ரொம்ப இணையா இருந்தார்களோ அவரை இன்றைய கனடா அரசு கைது செய்து விட்டது.
ரெண்டு நாட்களுக்கு முன்னால் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ரெண்டு நாளைக்கு முன்னால் அரெஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ இவர் ஏற்கனவே ஸ்டேட்ஸில் தான் இருக்கார். அங்கேயும் இவரை வச்சு நிறைய சர்ச்சை வந்தது.
அதற்காக அஜித் டோவலெல்லாம் விசாரணை பண்ணணும்லாம் வந்து அமெரிக்காலேருந்து வந்து கேஸ்.
கேஸ் போட்டாங்க கேஸ் போட்டாங்க. அதாவது இவர் மேலே லைஃப் த்ரெட்டனிங் இருக்குன்னு அவர் மேலே கேஸ் போட்டாங்க. இன்னைக்கு ட்ரம்ப் ஆட்சி நிறைய கேலிக்கூத்து இருக்கு எல்லாம் இருந்தாலும் கூட இன்றைக்கு வழக்கு போட்டதனால் அவர்கள் எந்த அளவுக்கு நம்ம கூட வருவார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். என்ன கேட்டால் தைரியமாக அரசாங்கம் வழக்கு போடும் போதே நிறைய எம்ஓயும் ஆயிருக்குங்கிறத நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த எலமெண்ட்ஸ் தான் ராகுல் போன்றவர்களை தூண்டி விடுகிறது. சாம் பிரிட்டோ போன்றவர்கள் இவங்க கூட தான் பேச்சுவார்த்தையை நடத்துகிறாங்க. அதனால் உள்ள தூக்கி போட்டு ஒரு உரி விரிச்சுட்டா எல்லாம் சரியாயிரும். அதை நம்மளுடைய என்ஐஏ சரியாக செய்கிறது என்று நான் பாராட்டுகிறேன்.